ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல் பட்டதாரி சான்றிதழ் நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதோட நம்ம முதல் பட்டதாரி என்றால் என்ன அப்படிங்கிறத நாம பேசிக்காக நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் வந்து முதல் பட்டதாரி சான்றிதழால் கிடைக்கப்படும் நன்மைகள் என்னென்ன என்பதையும் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ தமிழக அரசாங்கம் என்னென்ன சலுகைகள் இதற்கு வழங்கி வருகிறது என்பதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, நல்லா தெளிவாக நல்லா காது கொடுத்து நல்லா கேளுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய நிறைய பேர் குடும்பத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சிருப்பாங்க. அவங்க நம்ம தான் முதல் பட்டதாரி அப்படின்னு தெரியாம கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்திலேயே நீங்க டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முதல் பட்டதாரி நீங்க தான். அந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் இருக்கும் பட்சத்தில் நீங்க தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கத்தில் பல சலுகை சலுகைக்கு நீங்க உள்ள வருவீங்க. அதுல என்னென்ன வருது அப்படின்னா, நீங்க ஒரு காலேஜ் ஏதாவது சட்டப்படிப்போ இல்லைன்னா அந்த இன்ஜினியரிங் படிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டண சலுகைகள் ஃபுல்லாவுமே அரசாங்கம் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த சலுகைகள் இருக்கு. அப்புறம் வந்து நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அதுல நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமைகள் நிறையவே இருக்கு. நிறைய விஷயங்கள் இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் நம்ம கிடைக்கும் பட்சத்துல நிறைய சலுகைகள் இருக்கு. அதுல நம்ம என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெல்ல தெளிவா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அது அடுத்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முதல் பட்டதாரி என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குடும்பத்தில் பள்ளி படிப்பை முடித்து பள்ளி பட்டப்படிப்பை முதல் முதலில் தொடங்கும் நபரே முதல் பட்டதாரி என்று அழைக்கிறோம். அதாவது உங்கள் பெற்றோர்கள், உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்கள் குடும்பத்தில் யாரும் பட்டப்படிப்பு படித்திருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க மட்டும் கல்லூரி படிப்பை நீங்க முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க முதல் பட்டதாரி. அதாவது உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தங்கச்சி, உங்க அக்கா, உங்க அண்ணன், தம்பி யாருமே பள்ளி படிப்பை முடித்துட்டு டிகிரிக்கு போகாம நீங்க டிகிரிக்கு முடிச்சுட்டு அந்த சான்றிதழை நீங்க பெறும் பட்சத்துல நீங்க முதல் பட்டதாரி அந்த அந்த வட்டத்துக்குள்ள நீங்க வந்துருவீங்க. சரி, இதனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குனுங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முதல் பட்டதாரி சான்றிதழ் எப்படி பெறணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் பட்டதாரி சான்றிதழ்கள் நம்ம பெறுவதற்கு முதல் பட்டதாரி சான்றிதழ் விண்ணப்பிக்க நீங்கள் சில முக்கிய ஆவணங்களை தயார் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் நேராக கிராம நிர்வாக அலுவலர் அங்க இருக்கிற இ சேவை மையம் இல்லைன்னா தாலுகா ஆஃபீஸில் இருக்கிற இ சேவை மையம் அங்க நேரடியாக போயிட்டு விண்ணப்பிக்கலாம். அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ஒரு உங்களோட ஃபோட்டோ, ஒரு பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுத்துக்கிடுங்க. அப்புறம் வந்து ஆதார் கார்டு, ஆதார் கார்டு ஒரிஜினலும் வேணும், ஜெராக்ஸும் எடுத்து வச்சுக்கிடுங்க. அப்புறம் வந்து விண்ணப்பதாரர் நீங்கள் தான் இப்போ டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட பள்ளி மாற்று சான்றிதழ் டிசியும் வேணும். பத்தாம் வகுப்போடதும் பன்னெண்டாம் வகுப்போடது டிசி வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி கார்டு, ரேஷன் கார்டு அதில் இருக்கணும். அதில் ஒரிஜினலும் இருக்கணும், ஜெராக்ஸ் எடுத்துருக்கணும். இதில் எல்லாமே ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுத்துருங்க, மறந்துடாதீங்க.
அப்புறம் வந்து பெற்றோரின் பள்ளி சான்றிதழ், அதாவது உங்க பெற்றோர்கள் யாருமே பள்ளி படிப்பை முடிக்காத அப்படிங்கிறத சுட்டி காட்டுற மாதிரி ஒரு சான்றிதழ் வேணும். அதுக்கு உங்க பெற்றோர்களோட டிசி அதை கொடுத்தாலே நம்ம போதும். அதுவே ரொம்ப முக்கியமானது, அதையும் மறந்துடாதீங்க. அப்புறம் வந்து வருமான சான்றிதழ், இது வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது, ஆனால் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வருமான சான்றிதழும் நீங்க எடுத்து வச்சுக்கிடுங்க. குடும்பத்தில் உள்ள அனைவரும் பட்டம் பெறவில்லை என்பதற்கான உறுதிமொழி பத்திரம். இந்த உறுதிமொழி பத்திரம் வந்து உங்க குடும்பத்துல யாருமே பட்டம் பெறல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்திரத்தை எழுதி அதை வந்து வட்டாட்சியர், உங்களோட வட்டாட்சியரோட கையெழுத்து வாங்கிக்கிடணும். அதுதான் போதும், அதே போதும் நம்மளுக்கு. அப்புறம் வந்து விண்ணப்பிக்கும் முறை, இது இந்த ஆவணங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு போய் நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கிற இ சேவை மையத்திற்கு சென்று தேவையான ஆவணங்களை ஆவணங்களை சமர்ப்பித்து உங்கள் முதல் பட்டதாரி சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம். அங்கேயே விண்ணப்ப கட்டணத்தையும் அங்கேயே செலுத்தி விண்ணப்ப பதிவும் செய்யலாம். அப்புறம் வந்து உங்களோட விண்ணப்பம் வந்து அப்ளை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமப்புறத்தை சே சேர்ந்தவர் என்பதால் உங்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த விண்ணப்ப ஃபார்ம் போகும். அவங்க வந்து அதை நல்லா பரிசீலனை பண்ணி நீங்க முதல் பட்டதாரி தானா அப்படிங்கிறத உங்க கிராம நிர்வாக அலுவலர் உங்க கிராமத்துல விசாரிப்பாங்க. விசாரிக்கும் பட்சத்தில் அதை சக்சஸ்ஃபுல் ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு விண்ணப்பித்த சில நாட்களுக்கு பிறகு உங்கள் விண்ணப்பம் சரிபார்க்கப்பட்டு சான்றிதழ் உங்களுக்கு வழங்கப்படும். அதை நீங்கள் இ சேவை மையத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். அது போக நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அவங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டிய ஆவணங்கள் என்னன்னா உங்கள் பெற்றோர்கள் பட்ட பட்டப்படிப்பு முடிக்கவில்லை என்பதற்கான சான்றுகள் மிக மிக அவசியம். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானது, விண்ணப்ப படிவத்தில் உள்ள அனைத்து தகவல்களையும் பிழையின்றி நிரப்ப வேண்டும். எந்த ஒரு தப்பு இல்லாம கரெக்டா மெல்ல மெதுவா எல்லாமே பிழையின்றி நிரப்புங்க. முதல் பட்டதாரி சான்றிதழ் நம்ம வாங்குறதுனால என்னென்ன சலுகைகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் கட்டண சலுகை. நீங்க முதல் பட்டதாரி சான்றிதழ் இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு இன்ஜினியரிங் படிக்க போறீங்களோ இல்ல ஒரு மெடிக்கல் காலேஜ் படிக்க போறீங்களோ, அப்படி படிக்க போகும் பட்சத்துல நீங்க வந்து முதல் தலைமுறை மாணவர்களின் முழு கல்வி கட்டணத்தையும் அரசே ஏற்றுக்கொள்கிறது. நீங்க முதல் பட்டதாரினால உங்களோட முழு கல்வி கட்டணத்தையும் அரசே ஏற்றுக்கொள்கிறது. ரெண்டாவது சலுகை என்னன்னு பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு அப்படின்னா சில கல்வி நிறுவனங்களில் முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு என தனி இட ஒதுக்கீடு உண்டு. அதுல நீங்க உங்களுக்கு இடத்தை உங்க உங்களோட உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்புறம் வந்து அரசு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை. சில அரசு வேலைவாய்ப்புகளில் முதல் பட்டதாரி சான்றிதழ் வைத்திருப்போருக்கு முன்னுரிமை அளிக்கப்படலாம். இது எல்லா கவர்மெண்ட் ஜாபுக்கும் பொருந்தும். முதல் பட்டதாரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு முதல் பட்டதாரிக்குன்னு ஒரு கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அந்த கேட்டகரியை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து முதல் பட்டதாரி சான்றிதழை வச்சிருக்கும் போது நீங்க ரொம்ப அசால்ட்டா இருக்காதீங்க. அதை ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லானது. அதை வச்சு நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போகிறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் என்று நம்புறேன். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால்
கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ண பார்க்குறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி, நன்றி.